ஹாய், என் பேர் வினோவின், கம்பெனி நேம் madhuramagencies. நம்ம இப்போ solar பேனல்ஸ் நாலு பேனல் பண்ணியிருக்கிறோம். இது ஃபஸ்ட்
நாளைக்கு வருவான் அடிக்கடி.
ம் அடி அடி போட்டியா? ம்
புரியல.
சரி. எர்த்ராடு. ஹாய், என் பேர் வினோவின், கம்பெனி நேம் madhuramagencies. நம்ம இப்போ solar பேனல்ஸ் நாலு பேனல் பண்ணியிருக்கிறோம். இது ஃபஸ்ட்டு பேனல், இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து. நாலு பேனல்ஸுமே சீரீஸில் பண்ணியிருக்கோம். ஒரு ஒவ்வொரு ஒரு பேனலோட இது five fifty watts mono PERC half cut panel. Half கட்டுனா பாதி, இதில் இது ஒரு பாதி, இது ஒரு பாதி செக்ஷன், இது ஒரு பாதி செக்ஷன். சப்போஸ் இந்த இடத்துல நிழல வெளிச்சமாக நிழல் எது பட்டுட்டுனா இது வழியாக அவுட்புட் உங்களுக்கு கொடுக்கும். இதான் மோனோ பெர்க் ஹாஃப் கட்டு. இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்துக்கோங்க. கீழே அதாவது கேபிள்ஸ் உள்ள கனெக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம பைப்பு போட்டு தான் நீட்டாக பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக அது சீரியஸ் கனெக்ஷன். ஒரு இது ஃபார்ட்டி ஃபைவ் வோல்ட்டு, அடுத்து ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நைன்ட்டி, இது ரெண்டு நாலு ஜாக்குமும் ஒன் எயிட்டி வோல்ட் அவுட்புட் கிடைக்கும், டிசி வோல்ட்டு. ப்ளஸ் இது எர்த்திங் காட்டு, இது பேனல் எர்த்து, பேனல் எர்த்து இது வழியாக எடுத்து பே அவ்வளோமே கீழே கேபிள் போகுது, இது வழியாக போகும். உங்களுக்கு ஃபுல் பைப்பிங் தான் பண்ணியிருக்கோம். கீழேயும் பார்த்துக்கோங்க.
ஸோ இது எதுக்கு இப்போ வச்சுருக்கோம்னா, ஒரு ஒன் ஹெச்பி பம்பு போடுறோம், அதுக்காக உள்ளது இது. அதனால் நாலு பேனல் சேர்ந்து ரெண்டாயிரம் வாட்ஸ் இருக்குது. இது one H P mono mono block pump submersible கீழே இது பண்ணுறோம். இது பாருங்கள், கேபிள் ரூட் இதுதான். இது வழியாக வருது, இது வழியாக வந்து கீழே இறங்குது. ஓகே, இது தேர்டு ஃப்ளோர்லேருந்து கீழே இறக்கிருக்கோம் நம்ம இப்போ. அடுத்து நான் கீழே போய் காட்டுறேன் மீதியெல்லாம் ஃபுல் வீடியோ ஃபுல்லாக எடுத்து அப்படியே சுற்றி சுற்றி எடுத்து கீழேயும் அப்படியே நைஸாக அந்த ஃபுல் வியூ கீழே வந்து ஒயரிங் எல்லாம் போட்டு வந்துருக்கு. கீழே அந்த பைப்பெல்லாம் ஆ ரைட் வருது. இந்த ரூட்டில் வந்து இதில் ஒரு த்ரீ வே பண்ணி எர்த்திங் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒரு எர்த்து வந்து பேனல் எர்த்து, இன்னொன்று வந்து விஎஃப்டியோட எர்த்து. இது வந்து ஃபுல் காப்பர் ராடு எர்த்து ஃபுல்லாக அடித்து இறக்கி நம்ம கெமிக்கல் எல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம் எர்த்திங். இந்த கேபிள்ஸ் நேராக பிறகு solar பேனலோட கேபிள்ஸ் இங்கே வந்து நிற்கிது. பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒன் எயிட்டி வோல்ட்டோடு இங்கே வந்து இருக்குது. இதில் இது வந்து விஎஃப்டி டிரைவு, அதாவது ஏசி டு டிசி மாற்றி வேரியபிள் ஃப்ரீ ஃப்ரீக்வன்சி டிரைவ்ஸ். விஎஃப்டினா வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவு. இதில் நம்ம ஸ்பீடு கண்ட்ரோல்ஸு, அந்த மோட்டர் என்னென்ன கண்ட்ரோல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் இதில் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக கண்ட்ரோல் டிவைசஸ், ஒரு எர்த்திங் டிவைஸு, இது ஆன் ஆஃப் சுவிட்சஸ்ஸு, மோட்டரை ரன் பண்ணக்கூடிய எம்சிபி பிரேக்கர்ஸ் எல்லாமே இது உள்ளே இருக்கும். இது ஒரு motor motor control device. Okay, thank you. இது என்னோட என்ன பர்பஸ்க்காகனா, பகல் நேரத்தில் நம்ம மோட்ரு, இது ஒரு ஸ்கூலு ஆக்சுவலாக, அதனால் பகல் நேரத்தில் மோட்ரு வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து ஏழு மணிலேருந்து எட்டு மணிலேருந்து உங்களுக்கு எட் எயிட் டு ஃபைவ் வரை ஓடும். அந்த நேரத்தில் கரண்ட் பில் அதிகமாகுது தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கனால. அதனால் இந்த நம்ம இந்த சோலார் பம்பு யூஸ் பண்ணுறோம். இது எதோட இது என்னென்னா, இப்போ எயிட் டு ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு கரண்ட் எடுக்காது ஆக்சுவலாக, ஃப்ரீ உங்களுக்கு மோட்ரு. எயிட் டு ஃபைவ் அதாவது கண்டினியூ ரன் ஆகிற இடத்துக்கு நம்ம இந்த மாதிரி போட்டுக்கிடலாம். உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டது மோட்ரு பம்பு, solar pump எதுவும் தேவைப்பட்டால் கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.